அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல தமிழ்நாட்டுடைய பொருளாதார நிலைகள், தமிழ்நாடு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கு, என்னென்ன மாற்றங்கள் தமிழ்நாடுல நிகழ்ந்திருக்குன்னு சொல்லிட்டு கட்டாயமா போட்டித் தேர்வுக்கு படிக்கிற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அதுவும் மெயினா பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ஓகேங்களா? ஏன்னா 100% எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் பத்தின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல ஃபுல்லாவே கொடுத்துருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துருவோம். பொருளாதார வளர்ச்சி, அதாவது தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2021, 22லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 7.89% இருந்திருக்கும். 2022ல பார்த்தீங்கன்னா 8.13% இருந்திருக்கும். 2023ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8.23% இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு 2024, 25 இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. அப்படி எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்டாங்கன்னா 9.69% வச்சுட்டு இந்தியாவிலேயே அதிக குரோத் இருக்க மாநிலமாக தமிழ்நாடு தாங்க இப்போ கரண்ட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைந்த மிக உயர்ந்த வளர்ச்சி இதுதான். இது இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் அடைய முடியாத வளர்ச்சி, அடையாத வளர்ச்சினே கொடுத்துருக்காங்க. அப்போ இதை தவிர்த்து கொஷின் பேப்பர் பிரிண்ட் ஆகுமான்னு கேட்டால் ரொம்ப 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 ரேருங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு இருக்குன்ற மாதிரி 2024 குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த ஆண்டும் கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸுங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்றுமதி வளர்ச்சி, அதாவது தமிழ்நாட்டுடைய ஏற்றுமதி வளர்ச்சி எப்படி இருக்குன்றத இந்த இதுல பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2020, 21 காலகட்டத்தில் நம்மக்கிட்ட 26.15 பில்லியன் டாலராக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு 2024 to 25ல் நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுடைய வளர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 52.02 பில்லியன் டாலர். அப்போ என்ன ஆயிருக்கு, கடந்த 5 வருஷத்தில் இரட்டிப்பாக ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய எக்கனாமிக் டேட்டா சொல்லுது. இங்கே பாருங்கள், 2020 to 21 நிதியாண்டு முதல் 2024, 25 நிதியாண்டில் ஏற்றுமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளது. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டுங்க. இதெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக ஸ்டேட்மெண்ட் கொஷினாக கேட்பாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் கொஷினாக கேட்க சொல்ல நம்ம கடந்த 5 ஆண்டில் இரட்டிப்பாக தான் இருக்குன்றது நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கணும். பார்த்து வச்சுக்கோங்க. கடைசி வீடியோலேயே போட்டிருப்பேன், தமிழ்நாடு மின்னணு ஏற்றுமதியில் எத்தனாவது பிளேஸ் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருப்பேன். நிறைய பேர் ஆன்சருமே பண்ணியிருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் தான் இது. நல்லா பார்த்துங்க. நம்மளுடைய எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் மின்னணு ஏற்றுமதி வளர்ச்சியில் தமிழ்நாடு தான் இந்திய மாநிலங்கள்லேயே முதலிடத்துல இருப்பாங்க. அதாவது 2021ல் வந்து பார்த்தோன்னா நம்ம 1.66 மடங்காக இருந்திருக்கும். ஆனால் கரண்ட்டில் 2025ல் வந்து பார்த்தீங்கன்னா 14.65, அதாவது 21ல இருந்ததை விட 25வது ஆண்டு நம்மளுடைய வந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 9 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த டீட்டெயில் பார்ப்போம். வேலைவாய்ப்பு வளர்ச்சி. அதாவது தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது? ஆமாம், இப்போ கரெக்டாக படித்த இளைஞர்கள் எல்லாருக்குமே படித்ததுக்கு உண்டான வேலைவாய்ப்பு கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நம்மளுடைய எக்கனாமிக் சர்வே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2021 22 2020-21 காலகட்டத்தில் 2.9 மடங்காக இருந்த வேலைவாய்ப்பு 2024-25 வந்து பார்த்தீங்கன்னா 3.87ஆக நம்ம உயர்த்திருக்கோம். அதாவது மிகப்பெரிய அளவில் ஃபேக்ட்ரிஸ்லாம் தமிழ்நாட்டில் வர வச்சு அதன் மூலியமாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குற மாநிலமாக இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் இருக்குன்ற மாதிரி நம்மளுடைய எக்கனாமிக் சர்வே சொல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா குரூப் 1ல இந்த மாதிரி கொஷின் எதிர்பார்க்கலாம். அது ப்ரிலிமினரியாக இருந்தாலும் சரி, ப்ரிலிமினரி கம்ப்ளீட் பண்ணிட்டு மெயின்ஸ் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குனா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டேட்டா. இதையுமே நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த டீட்டெயிலுக்கு போயிடுவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? சமூக அளவீடுகள். அதாவது நமக்கு 11th economics புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா MMR, IMRன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ MMRனா என்னன்னு பார்த்தீங்கன்னா maternal mortality ratio, I mean rate இல்லை ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மகப்பேறு கால இறப்பு விகிதம். அதாவது தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சொல்ல ஒரு சிலர் இறந்துருவாங்க பார்த்தீங்களா, அதனுடைய ரேஷியோ பற்றி தான் சொல்லுவாங்க. இது எப்படி சார் கவுண்ட் பண்ணுவாங்கன்னா, 1,00,000 தாய்மார்களில் அந்த 1 இயரில் இறக்கக்கூடியதை பற்றி தான் சொல்லுவாங்க. அப்போ 2021-22 காலகட்டத்தில் 1,00,000 தாய்மார்களில் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 90.6. ஓகேங்களா, இது 2021-22 படி. ஆனால் கடந்த ஆண்டு 2024-25 சர்வே படி 1,00,000 தாய்மார்களில் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 39.6. இது கட்டாயமாக எதிர்பார்க்கலாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. ஓகேங்களா, எம்எம்ஆர்லாம் மிஸ் பண்ணிடவே கூடாது, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து IMR, infant mortality rate என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தை இறப்பு விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 குழந்தைகளுக்கு எத்தனை குழந்தைகள் இறக்குறாங்க அப்படின்ற ஒரு ரேஷியோ தான் இது. இது 2021-22 காலகட்டத்தில் நம்மக்கிட்ட 10.4 இருந்திருக்கும். ஆனால் இந்த வருடம் 2024-25 வந்து பார்த்தீங்கன்னா 7.6ஆக ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருங்க. இது தமிழ்நாட்டுடைய டெவலப்மெண்ட்டை கட்டாயமாக காட்டுதுன்னே நம்ம சொல்லலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டாஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா, அடுத்து நம்ம தமிழ்நாடு உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் எந்த இடத்துல இருக்கும், எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்றத போன குரூப் 2A மெயின்ஸ்லேயே கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, ஏன்னா 2020-21 47% தான் குரூப் 2A மெயின்ஸில் கேட்டாங்க. அப்போ இந்த வாட்டி என்ன கேட்கலாம், கரண்ட் இயரில் 2023-24 நம்மளுடைய உயர்கல்வி சேர்க்கை விகிதம் எவ்வளோ பர்சன்டேஜ் தான், 51.3%. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது எஜுகேஷன் ரிலேட்டடான்றதுனால கட்டாயமாக எதிர்பார்க்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஃபர்ஸ்ட்டே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, தமிழ்நாடு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கும் அப்படின்றது. பார்த்துங்க, இத்தனை டிபார்ட்மெண்ட்லையுமே தமிழ்நாடு தான் இந்திய அளவில் ஃபஸ்ட்டில் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, highest GSDP growth rate in 2024 to 2025. அப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்டில் தமிழ்நாடு தான் இந்திய அளவில் ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க. அதனுடைய பர்சன்டேஜ் எவ்வளோனா 9.69. ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே டேட் தான். தமிழில் என்ன கொடுத்துருக்காங்க, மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் யாருங்க ஃபஸ்ட்டுன்னு கேட்டால் தமிழ்நாடு தான். அடுத்து சோசியல் ப்ரோக்ரஸ் இண்டெக்ஸ், அதாவது தமிழ்நாட்டின் சமூக முன்னேற்ற குறியீட்டில் 2022 அடிப்படையாக வச்சு நம்ம நிதி ஆயோக் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. நிதி ஆயோக் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதுலேயுமே யார் தான் ஃபஸ்ட்டாக இருக்காங்க, ஐ மீன் சோசியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ்லேயும் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு. மூணாவது பார்த்துங்க, electronic goods export value in 2025. ஆமாம், நான் இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, மின்னணு ஏற்றுமதியில் யார் ஃபஸ்ட்டு? தமிழ்நாடு. அதுவும் எவ்வளோ பில்லியன் டாலராக ஏறி இருக்கான், 14.65 பில்லியன் டாலர் அளவுக்கு நம்மளுடைய எக்கனாமிக் ஏறி இருக்குது, அதுவும் இந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்றுமதிக்கு முன்னெச்சரிக்கையா இல்லை ஏற்றுமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி தயார் நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பக்காவாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிதி ஆயோக் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் யாருங்க ஃபஸ்ட்டுன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாடு தான். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து லெதர் அண்டு டெக்ஸ்டைல் ப்ராடக்ட். ஆமாம், நம்ம அந்த ஜவுளித்துறையுமே ஃபஸ்ட்டு தான் இருப்போம். ஜவுளித்துறை மட்டும் இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்ம லெதர்லேயுமே நம்ம தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல அப்படின்ற டீட்டெயிலும் இதில் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டார்ட் அப் ரேங்கிங், அதாவது ஸ்டார்ட் அப் ரேங்கிங்னா நம்ம தமிழ்நாடு அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்ட் அப் ரேங்கிங்கில் 2018 கடைசி பிளேஸில் இருந்திருக்குங்க. நல்லா நோட் பண்ணிங்க, 2018 இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கடைசி பிளேஸில் இருந்திருக்கும். ஆனால் 2022 4 ஆண்டுகளில் மற்ற ஸ்டேட்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த எக்கனாமிக் சர்வேஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதுங்க. அடுத்து highest percentage of women police officers in India, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்லேயே தமிழ்நாட்டில் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸர்ஸ் ஃபீமேலாகவே இருக்காங்க அப்படின்றதுல ஒன்று சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதுவும் பெருமைப்படுற ஒரு விஷயம்னே நம்ம சொல்லலாம். அடுத்து footwear and leather product manufacturing, அதாவது காலில் போடுறோம் பார்த்தீங்களா, அதுவும் லெதரில் உருவாக்குறோம் பார்த்தீங்களா, அதுலேயுமே உற்பத்தி பண்ணுறதுல தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸ். அதுவும் எவ்வளோ சார்னு கேட்டாங்கன்னா 100%க்கு 38% யார் தான் கொடுக்குறாங்களாம், தமிழ்நாடே கொடுக்குது அப்படின்றாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டுங்க, பார்த்து வச்சுங்க. அடுத்து highest number of government allopathy doctors in country, அதாவது நம்மளுடைய இந்தியாவிலேயே அலோபதி மருத்துவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அது தமிழ்நாட்டில் தான் அதிகம். அதுவும் எத்தனை மருத்துவர்களாம், 20,416 மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்காங்க அலோபதி ரிலேட்டடாக அப்படின்றாங்க.
ஓகே, அடுத்து ஹையஸ்ட் ராம்சார் சைட்ஸ். ஆமாம், அதாவது ராம்சார் தலங்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாதுகாக்கப்பட்ட ஈரநிலங்கள்னு சொல்லுவாங்க. அது இந்தியாவில் கரண்ட் டேட்டா இன்னைக்கு தேதிப்படி மொத்தம் 91 இருக்கும். ஓகேங்களா, 89லேருந்து 91க்கு வந்துட்டோங்க. ஏன்னா கடைசியாக ராஜஸ்தானில் 2 பிளேஸை ஆட் பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு தெரிஞ்சவங்க கன்ஃபார்மாக கமெண்டில் மென்ஷன் பண்ணிடுங்க, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ சார் இருக்குன்னா இந்த வீடியோவுடைய கடைசி பேஜில் நான் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துப்போம். அடுத்து எஸ்டிஜி இந்தியா இண்டெக்ஸில் 2023 2024 உடைய அந்த காலகட்டத்தில் நம்ம தான் என்னவா இருக்குமா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த டீட்டெயில். இப்போ இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு ஃபஸ்ட்டு எதில் எதில் இருக்குன்னு பார்த்துருக்கோம். இப்போ செகண்ட் பிளேஸில் என்னென்ன இருக்குன்றதை செக் பண்ணிவிடுவோம். Sustainable development goals India index, அதாவது நிலையான வளர்ச்சி விகிதத்தில் தமிழ்நாடு செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஓகேங்களா, ஒரு ஸ்டேபிளாக ஐ மீன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டில் தமிழ்நாடு தான் செகண்ட் பிளேஸ், ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்து 69 ப்ராடக்ட்ஸ் ரிசீவிங் ஜியாகிராஃபிக்கல் இண்டிகேஷன்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா யூனிட் 9ல் தமிழ்நாடு புவிசார் ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் கேட்பான்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிலபஸே பிரிண்ட் ஆயிருக்கு. அப்போ அது எப்படி கேட்பாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடுகள் டில் டேட் வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 69. ஓகேங்களா, கடைசியாக உருவாக்கப்பட்ட 9 டிஸ்ட்ரிக்ஸுடைய அந்த புவிசார் குறியீடு என்னன்னு கூட பார்த்துட்டு போயிடுங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். அப்போ இந்தியாவிலே யார் தாங்க ஃபஸ்ட்டு? நமக்கு யூபி ஸ்டேட் தான் ஃபஸ்ட்டில் இருப்பாங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து விண்ட் எனர்ஜி ப்ரொடக்ஷன், அதாவது காற்றுலேருந்து மின்சாரம் உற்பத்தி பண்ணுறதுல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ், அதை இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து டொமஸ்டிக் டூரிஸ்ட் விசிட்டர்ஸ், அதாவது இந்தியாவில் டூரிஸ்ட் வந்து அதிகமாக விசிட் பண்ணுற பிளேஸில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்கான்? 2வது இடத்துல இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு போவர்ட்டி ரேட், நான் கடைசியாக கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா, கடைசியாக போட்ட வீடியோவில் லாஸ்ட் பேஜில் தமிழ்நாடு வறுமை நிலையில் எத்தனாவது பிளேஸில் இருக்குது, ஐ மீன் வறுமை நிலையை குறைச்சதில் எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் பிளேஸில் இருப்போம், 1.43%. அதாவது இந்தியாவிலேயே வறுமை கம்மியாக இருக்க மாநிலங்களில் 2வது பிளேஸ் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய தமிழ்நாடு தான். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வறுமை பற்றி கேட்காம இருக்கவே மாட்டாங்க. TNPSC note பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட் யாருன்னு தெரியுங்களா? ஃபஸ்ட் யாருன்னு தெரிஞ்சால் கன்ஃபார்மாக கமெண்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ரா டீட்டெயில் அவங்களுடைய பர்சன்டேஜ் என்னன்னு தெரிஞ்சாலுமே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து per capita income is 1.74 times higher than the national average. ஆமாம், என்ன சொல்கிறாங்க? நான் லாஸ்ட் வீடியோவில் 1.64னு கொடுத்துருப்பேன், இல்லை 74னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் குழப்பிக்க வேணாம். 1.64 இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷனில் TNPSCயில் கேட்கக்கூடிய கொஷின் பேப்பரில் 1.64 இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். 64 பதில் 74 இருந்தால் இதையுமே அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதாவது இந்தியாவுடைய தனிநபர் வருமானத்தை விட நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் 1.74 மடங்கு அதிகம். இல்லை கடைசி வீடியோவில் சொன்ன மாதிரி 1.64 மடங்கு அதிகம்ன்றத கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டீட்டெயிலுக்கு போயிடுவோம்.
இதில் பாருங்க, தொழில்துறையில் முன்னணி மாநிலம். ஆமாம், தொழிற்சாலைகளை உருவாக்குவதிலும் தொழிற்சாலையிலிருந்து கிடைக்கக்கூடிய உற்பத்தியிலுமே தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்காங்க. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் செயல்படும் தொழிற்சாலைகள் யாரு? நம்ம தமிழ்நாடு தான். அடுத்து இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலை பணியாளர்கள், தொழிற்சாலையும் தமிழ்நாடு தான். அந்த தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுமே தமிழ்நாடு தான். அடுத்து என்ன சொல்கிறாங்க? இந்தியாவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் பணியாளர்கள் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 41%. 100% இந்த மாதிரி கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு சிலபஸில், அதுவும் பாலிட்டி சிலபஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல்னு ஒரு டாபிக் இருக்கா? அப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நம்ம குரூப் 1 குரூப் 2 லெவலில் எடுத்து எதிர்பார்க்கலாம். என்ன கேட்பாங்க? அதாவது தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய பெண்களுடைய 100% தமிழ்நாடு மட்டுமே எவ்வளோ வச்சுருக்காங்களாம்? 41%. இதெல்லாம் சும்மா கிடையாதுங்க, மிகப்பெரிய வளர்ச்சினே சொல்லலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து growth in number of factories. அது அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் அப்படி எந்த அளவுக்குப்பா தொழிற்சாலைகள் வளர்ந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா 2023-24 காலகட்டத்தில் நம்மகிட்ட இருந்தது 51,026 தொழிற்சாலைகள் இருந்ததாம். இது வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட, ஓகேங்களா? இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரிஜிஸ்டர்டு டோனிங் இன் பீரியடுன்ட்டு. அடுத்து 2024-25 கடந்த ஆண்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 52,614 ஃபேக்ட்ரிஸ் உருவாயிருக்கு. அப்போ இந்தியாவிலேயே அதிக ஃபேக்ட்ரிஸ் வச்சிருக்க மாநிலம் எதுன்னு கேட்டாலும் தமிழ்நாடு தான். அதிக தொழிலாளர்களை வச்சிட்டு இருக்க மாநிலம் எதுன்னு கேட்டாலும் தமிழ்நாடு தான். அந்த பணிபுரியும் தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள் அதிகமாக யாருன்னு கேட்டாலும் தமிழ்நாடு தான். பார்த்துக்குங்க. இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கன்ஃபார்மாக கேட்பாங்க. கலைஞருடைய நூற்றாண்டு பெயரில் உருவாக்கப்பட்ட நூலகம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. மதுரையில் தான் இருக்குது. மதுரையில் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சால் போதுமா சார்னா குரூப் 4 லெவலில் இது மட்டுமே தெரிஞ்சால் போதுங்க. என்னன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எங்கே திறக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை. இல்லை எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக கேட்பாங்களான்னு கேட்டால் இந்தமாரி டாப்பிக்கில் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சுப்போம். இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ஸா? 2.16 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ஸு. அதாவது மொத்தம் உள்ள எத்தனை புக்ஸ் இருக்கான்? 4.30 லட்சம் புக்ஸ் இருக்கான். இது மொத்தம் எத்தனை ஃப்ளோரா? 6 ஃப்ளோர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஆவரேஜாக இதை எத்தனை பேர் உட்காந்து படிக்கலாமா? 2600 சில்லற பேர் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம். கலைஞர் பெயரில் நமக்கு ஜல்லிக்கட்டு அரங்கமே உருவாக்கியிருப்பாங்க. இதுவுமே எங்கே தான்? மதுரையில் தாங்க. ஓகேங்களா? மதுரையில் அலங்காநல்லூர்னு ஒரு பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே, அலங்காநல்லூருக்கு பக்கத்திலேயே உருவாக்கியிருப்பாங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதுவுமே கேட்கலாம். கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது, இல்லை எந்த இடத்துல இருக்குன்னுமே கேட்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கலைஞர் இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் சென்டர், அதாவது முட்டுக்காடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்ல வராங்க? கலைஞர் பெயரில் சர்வதேச மாநாடு நடத்தக்கூடிய பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்கே கட்டி வச்சிருப்பாங்க. கலைஞர் இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் சென்டர் அப்படின்ற மாதிரி. எங்க? முட்டுக்காடு. இந்த முட்டுக்காடு என்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணீங்க. இது 100% எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்.
அடுத்து தந்தை பெரியார் லைப்ரரி அண்டு சயின்ஸ் சென்டர் கோயம்புத்தூர்ல உருவாக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். தந்தை பெரியார்னாவே நீங்க பச்சின்னு தான் போனோம், வேற வழியே கிடையாது. ஓகேங்களா? தந்தை பெரியார் லைப்ரரி அண்டு சயின்ஸ் சென்டர் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர். அடுத்து பெருந்தலைவர் Kamarajar library and intellectual centre இது எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா திருச்சியில. காமராஜர் பெயர்ல நமக்கு லைப்ரரியும் இன்டலெக்சுவல் சென்டரும் எங்க உருவாக்குறாங்களாம்? திருச்சியில உருவாக்குறாங்க. ஓகே, இந்த வீடியோவுடைய கடைசி பார்ட்டுக்கு போயிடுவோம். நான் உங்களை கொஸ்டின் கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் ராம்சார் தலங்கள் அப்படி எத்தனை தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆண்டு வாரியாக கொடுத்துருப்பாங்க. 2021ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ராம்சார் தலம் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். அதுவே 2022ல 14ஆகவும், 2024ல போன வருஷம் 18ஆகவும் இருந்திருக்கும். இந்த வருஷம் 2025ல 2 பிளேஸ் ஏற்றி 20ஆக இருக்கும். அந்த 2 பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் எடுத்துன்னு வந்திருப்பாங்க. அந்த 2 பறவைகள் சரணாலயம் என்னன்றத கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதேமாரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.